அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் தூங்கும்போது சில பொருட்கள் நம் தலையணை அருகில், தலையணைக்கு அடியில் வைத்தால் நிதி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் சரியாகும், திருமணம் கைகூடும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த அற்புதமான பொருட்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு பலன்கள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாகவே இந்து சாஸ்திரத்தில் மிகவும் மங்களகரமான பொருட்கள், நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த பொருட்களை பல்வேறு விதமான செயல்களுக்கு நம்ம பயன்படுத்திட்டு வரோம். முதல் பொருளாக ஏலக்காய். இந்த ஏலக்காய் என்பது நல்ல நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருள். இந்த ஏலக்காயை நாம் தூங்கும்போது நம் தலையணைக்கு அடியில், தலையணைக்கு அருகில் வைத்து படுத்தால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி அந்த ஏலக்காயிலிருந்து வரக்கூடிய நறுமணம் நாம் தூங்கும்போது நம்முடைய ஆழ்மன சக்திக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய நறுமணம் நம் ஆழ்மனதுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஆற்றலையும் அளிக்கும். அந்த ஆற்றல் நம் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தையும் செல்வாக்கையும் அதிகரிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு சக்தியையும் உணர்வையும் ஒரு உற்சாகத்தையும் தூண்டிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது ஒரு பொருளாக மஞ்சள், அதுவும் விராலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய இந்த பொருளை நாம் தூங்கும்போது தலையணைக்கு அருகில் அல்லது தலையணைக்கு அடியில் வைத்தால் மஞ்சள் அப்படின்னாலே நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் திருமங்கல்யத்தோடு ஒப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு புனிதமான இந்த மஞ்சளை நம் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கினால் காதல் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா அந்த ஒரு விஷயம் சரியாகி நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா அப்படின்னு உங்கள் சந்தேகமாக இருந்தால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
மூன்றாவது ஒரு விஷயமாக கிராம்பு. இந்த கிராம்பு நல்ல நறுமணம் கொண்ட ஒரு பொருள். இந்த கிராம்பை நீங்கள் தலையணையில் வைத்து படுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் கெட்ட கனவு வரும். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பகலில் வேலை செஞ்சாலும் நைட்டில் நிம்மதியாக தூங்கினாதான் அந்த அலுப்பெல்லாம் சரியாகும். ஆனால் ஒரு சிலருக்கு நைட்டில் தூங்கும்போது பயமுறுத்துகிற மாதிரியோ அவங்க கஷ்டப்படுற மாதிரியோ பல்வேறு விதமான சம்பவங்கள், நிகழ்வுகள் கனவுகளாக வரும். இதுபோல் கெட்ட விஷயங்கள், கெட்ட கனவுகள், நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படாமல் இருக்க கிராம்பை தலையணைக்கு அடியில் வைத்து படுத்தோம் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் நாம் தூங்கும் போதும் சரி, தூங்கி எழுந்திருச்சு அந்த நாள் முழுவதும் சரி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை தடுக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது ஒரு விஷயமாக ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் என்பது மூலிகை வகையிலே மிக உயர்ந்த மூலிகை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஜாதிக்காய் என்பது மகாலட்சுமி அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தணும் அப்படின்னா முகம் பளபளப்பாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதிக்காய் பல்வேறு விதமான மருத்துவ குணங்களும் கொண்டது. இந்த ஜாதிக்காயை நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையணை அருகிலோ அல்லது தலைக்கு அடியிலோ வைத்து படுத்தீங்க அப்படின்னா பொருளாதார சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். உங்களுக்கு வர வேண்டிய செல்வம், பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அவங்களுடைய தொழிலில் வர வேண்டிய பணம் லாக்காகி நின்றுடும். அதுபோல் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது, இதெல்லாம் வச்சா மட்டும் எல்லாம் நடந்துருமா அப்படின்னா இதுலேருந்து வரக்கூடிய ஒரு வைப்ரேஷன், இதுலேருந்து வரக்கூடிய நல்ல நறுமணம் நம் ஆழ்மனதுக்கு ஒரு சக்தியை தூண்டும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு தேவையான வழி யோசனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆழ்மனதிலிருந்து வந்திருக்கக்கூடிய யோசனையாகத்தான் இருக்கும். அந்த ஆழ்மனதை செயல்படுத்தக்கூடிய தூண்டக்கூடிய சக்தி இந்த ஏலக்காய், மஞ்சள், கிராம்பு, ஜாதிக்காய் இது போல புனிதமான நல்ல நறுமணம் கொண்ட பொருட்களுக்கு உண்டு. அதனால தான் தூங்கும்போது தான் நம்முடைய ஆழ்மனம் செயல்படுத்தக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த ஒரு தருணத்தில் இந்த 4 பொருட்களை நம் தலையணை அருகில் வைத்து படுத்தோம் அப்படின்னா நம் ஆழ்மனதை அது தூண்டிவிடும். நம் ஆழ்மனம் செயல்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான சக்தி, நமக்கு ஞானத்தை அது அதிகரிக்கும். அதன் மூலம் எந்த ஒரு வழியில் போகலாம், என்ன மாதிரி சரியான முடிவெடுக்கலாம் அப்படின்னு பல்வேறு விதமான சக்திகளையும் திறமைகளையும் ஞானத்தையும் அந்த ஆழ்மனதை தூண்டிவிடுவதன் மூலம் நம்மளுக்கு கிடைக்கும். இறுதியாக தூங்கும்போது தலையணைக்கு அருகில், தலையணைக்கு அடியில் எலுமிச்சம்பழம் வைத்து படுத்தால், எலுமிச்சம்பழம் என்பது தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலையும் அதிகம் சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பொருள். இதை வைத்து நீங்கள் தூங்கும்போது உங்களுக்குள் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலையும் அது அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை தடுக்கக்கூடிய சக்தி கிராம்புக்கு உண்டு. அதே சமயம் உங்களுக்குள் நேர்மறையான ஆற்றலையும் நேர்மறையான சக்தியும் அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. அதுவும் அந்த எலுமிச்சம்பழம் நீங்கள் பூஜித்தோ உங்கள் பூஜை அறையில் குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதீத சக்தியாக கருதப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.